Hallelujah, Amen, hallelujah, hallelujah, Amen, hallelujah.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். இறையேசுவில் அன்பார்ந்த இறை மக்களே, மீண்டும் ஒருமுறை இந்த காலை வேளையில் வார்த்தை வழியாக உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். குறிப்பாக இன்றைய நற்செய்தியிலே மத்தேயு எழுதிய நற்செய்தி 13ஆம் அதிகாரம் 1 முதல் 9 வரை உள்ள வார்த்தைகள். ஆண்டவர் விதைப்பவனுடைய உவமையை உலகிற்கு கற்றுக் கொடுக்கின்றார். விதைப்பவன் தந்தையாகிய தெய்வம், விதைக்கப்படுவது வார்த்தையான இயேசு கிறிஸ்து. தந்தையாகிய தெய்வம் இந்த உலகிற்கு தன் ஒரே மகனான இயேசுவை அனுப்புகின்றார். எனவேதான் யோவான் எழுதிய நற்செய்தியிலே 17ஆம் அதிகாரம் 3வது வார்த்தை சொல்லுகிறது, கடவுள் அனுப்பிய ஒருவரை நம்புவதே நிலை வாழ்வு. அவ்வாறு தந்தையாகிய தெய்வத்தினாலே மண்ணுலகிலே விதைக்கப்பட்ட விதையாக இருக்கின்ற இயேசுவை யாரெல்லாம் ஏற்றுக்கொள்ளுகின்றார்களோ, யாரெல்லாம் அவரோடு இணைந்து வாழ்கிறார்களோ அவர்கள் நிலை வாழ்வை கண்டடைகிறார்கள். அந்த வாழ்வு இறைவனுடைய அருள் நிறைந்த ஒரு ஆசீர் நிறைந்த வாழ்வாக இருக்கிறது. அந்த வாழ்வு அவர்களுக்கு மட்டுமல்ல, அவர்களை சுற்றி இருக்கிற எல்லாருக்குமே நிறை பலனை கொடுக்கிறது. எனவே இங்கே பார்க்கிறோம், விதைப்பவன் விதைக்கின்றான். விதையானது ஒன்றுதான், ஆனால் அது விதைக்கப்படுகிற இடங்களிலே எதிர்ப்புகள் இருக்கிறது. கடினமான சூழல்கள், முட்கள் நிறைந்த சூழல்கள் அங்கே விதைக்கப்பட்ட இயேசுவை புறக்கணிக்கிறது. சிலர் நம்முடைய வாழ்வும் பல நேரங்களிலே இந்த கடினமான வாழ்க்கை அனுபவங்கள், உள்ளம் கடினப்பட்டவர்களாக வாழ்வின் முட்களை எல்லாம் உள்ளே சுமந்து கொண்டு, கவலைகளும் மனபாரங்களும் வேதனைகளையும் முன்னிலைப்படுத்தி கொண்டு, ஐயோ என் வாழ்க்கையில் இந்த பிரச்சனை இருக்கிறது, ஐயோ இந்த சிக்கல் இருக்கிறது, என்ன பண்ணுவேன் ஏது பண்ணுவேன் என்று சொல்லிக்கொண்டு கவலைகளை மட்டுமே சுமந்து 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 வாழ்கிற பொழுது, அந்த கவலைகளுக்கெல்லாம் பதிலாக, வேதனைகளுக்கெல்லாம் விடுதலையாக நமக்கு கொடுக்கப்படுகின்ற வாழ்வின் விதையான இயேசுவை நம்மால் ஏற்றுக்கொள்ள முடிவது கிடையாது. எங்கெல்லாம் மனிதன் உள்ளத்தை கடினப்படுத்திக் கொள்ளுகிறானோ, பாவத்தினுடைய அடிமைத்தனத்திற்கு தன்னை கடினப்படுத்திக் கொள்ளுகின்ற மனிதன் பாவம் செய்வதை கூட ஒரு குறையாக காணாமல், பாவ உணர்வு இல்லாமல் உள்ளம் கடினப்பட்டு கிடக்கின்ற மனிதனால் ஆண்டவர் இயேசுவை ஏற்றுக்கொள்ள முடியாது. எனவே நம்முடைய உள்ளம் கடினப்பட்டு கிடக்கிறதா? செய்கின்ற பாவத்தை மீண்டும் மீண்டும் செய்து செய்து பாவத்திலே பிடிவாதமாய் நிலைத்து நிற்கிற பொழுது நாம் இயேசுவை புறக்கணிக்கின்றோம்.
மீண்டும் பார்க்கிறோம், வாழ்க்கையினுடைய கவலைகள் துன்பங்கள் இல்லாமல் கிடையாது. ஆனால் நம்முடைய பார்வை பல நேரங்களிலே இந்த கவலைகள் மீதுதான் இருக்கிறது, கண்ணீரின் மீதுதான் இருக்கிறது. ஐயோ, என் கடவுள் என்ன கண்டுக்கலையே, என் கடவுள் என்ன காப்பாத்தலையே, என் கடவுள் என்ன புறக்கணிச்சிட்டாரே, என் ஜெபம் கேட்கலை என்று சொல்லிக்கொண்டு நம்முடைய துன்பங்களை மட்டுமே உற்று பார்த்து கொண்டிருக்கிற பொழுது இறைவன் நமக்கு அருகில் வந்தாலும் நம்முடைய துன்பங்களை மட்டுமே பார்த்து கொண்டிருக்கிற காரணத்தினாலே இறைவனை காண முடியாமலும் அவரை சுவைக்க முடியாமலும் நாம் அவரை புறம் தள்ளி விடுகின்றோம். ஆனால் எவ்வாறு நாம் இருக்க வேண்டும் தெரியுமா? மனித வாழ்க்கையிலே குறைகள் உண்டு, துன்பங்கள் உண்டு. இது எல்லாம் இருந்தாலும் கூட விதைக்கப்படுகிற வாழ்வான இயேசுவை நாம் திறந்த உள்ளத்தோடு ஏற்றுக்கொள்ளுகிற பொழுது, ஆண்டவர் ஏற்றுக்கொள்ளுகிற நல்ல நிலமாக நம்முடைய வாழ்க்கை மாறுகிற பொழுது அங்கே நமக்குள் கடந்து வருகின்ற இறைவன், நம் வாழ்க்கையில குறைகள் இருக்கலாம், நம் வாழ்க்கையில துன்பங்கள் இருக்கலாம், பாரங்கள் இருக்கலாம், இது எல்லாம் இருந்தாலும் கூட நான் இயேசுவை ஏற்றுக்கொள்ளுகிற பொழுது அந்த வார்த்தையான தெய்வம் என் வாழ்வை பலனுள்ள ஒரு வாழ்வாக மாற்றுவார், பிறருக்கு நன்மை தரக்கூடிய ஒரு வாழ்வாக மாற்றுவார். இன்னைக்கு நம்முடைய குடும்பம், நம்முடைய வாழ்க்கை நல்ல நிலமாக இருக்கிறதா அன்புக்குரியவர்களே? விதைக்கப்படுகிற இயேசு கிறிஸ்து நல்லவர் தான். ஆனால் அந்த விதையை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நல்ல நிலமாக நம்முடைய வாழ்க்கை இருக்கிற பொழுது தான் அந்த விதைக்கப்படுகிற வார்த்தையால் பலன் கொடுக்க முடியும். நம்முடைய வாழ்வு நல்ல நிலமாக இல்லாமல், அந்த வார்த்தை ஏற்றுக்கொள்ளாமல், ஐயோ என் வாழ்க்கையில கடவுள் பலன் கொடுக்கலே பலன் கொடுக்கலே என்று கடவுளை குறை சொல்லுவதிலே அர்த்தம் கிடையாது. பல நேரங்களிலே நாம் நம்முடைய வாழ்வை பண்படுத்தி நல்ல நிலமாக மாற்றாமல் இறைவனை மட்டுமே குறை சொல்லி கொண்டிருக்கிறோம். அன்பார்ந்தவர்களே, நம்முடைய வாழ்வை செதுக்குவோம், நம்முடைய வாழ்வை பண்படுத்துவோம், நல்ல நிலமாக மாற்றுவோம். அவ்வாறு நல்ல நிலமாக மாற்றப்படுகிற பொழுதுதான் நம்முடைய ஆண்டவர் இயேசுவை நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியும். அவ்வாறு இறைவன் என்னில் வருகிற பொழுது, என் வாழ்வு இறைவனுக்கு ஏற்புடைய நல்ல நிலமாக இருக்கிற பொழுது, அந்த நிலத்திலிருந்து இறைவன் பிறருக்கும் நமக்குமான நல்ல கனிகளை அதிலே உருவாக்குவார். அந்த வாழ்வு எனக்கு மட்டுமல்ல, என்னை சுற்றி இருக்கிற எல்லாருக்குமே மகிழ்ச்சியையும் நல்ல நல்ல ஆசீர்வாதங்களை தரக்கூடிய ஒரு வாழ்வாக இருக்கும். எனவேதான் ஆபிரகாம் கடவுள் சொல்லுகிறாரே, நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், நீயும் ஆசீர்வாதமாக மாற வேண்டும். நம்முடைய வாழ்வு பிறருக்கு நன்மை தரக்கூடிய, நிறை பலன் தரக்கூடிய ஆசீர்வாதம் உள்ள நிலமாக நம்முடைய வாழ்வை நாம் மாற்றுவோம். அன்பு தந்தை இறைவா, வார்த்தையான இயேசுவை என்னில் விதைக்கிற பொழுது அந்த இறைவனை ஏற்றுக்கொள்ளக்கூடிய நல்ல நிலமாக என் வாழ்வை பண்படுத்தி மாற்றி ஆசீர்வதியும். அன்பு தாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
Hallelujah, hallelujah, அல்லேலுயா.